தலைமை தாங்குகின்ற வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய பூத்தா அருள்மொழி அவர்களே, நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜி.கே. முன்னிலை வகிக்கின்ற திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, ஆலயமணி அவர்களே, வைத்தி அவர்களே, தங்க ஐயாசாமி அவர்களே, மேடையிலே எனக்கு முன்பு பேசி அமர்ந்த நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்கள், அனைத்து சமூக சமுதாய தலைவர்கள் அனைவருக்கும் மற்றும் மேடையில் இருக்கின்ற நம்முடைய அனைத்து நிலை நிர்வாகிகள், சட்டமன்ற இன்னாள் முன்னாள் உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து இயக்கங்களின் சார்ந்த நிர்வாகிகளுக்கும் இங்கே இந்த சோழ மண்டலத்தில் நம்முடைய ஐயாவின் அழைப்பை ஏற்று இங்கே லட்சக்கணக்கில் வருகின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே.